அல்மான் கிட் சிரப் இருமல் மருந்து விற்பனை மற்றும் விநியோகத்துக்கு தமிழ்நாடு அரசு தடை விதித்துள்ளது. தெலுங்கானாவை தொடர்ந்து தமிழ்நாட்டிலும் அல்மான் கிட் சிரப் மருந்துக்கு தடை விதித்து உத்தரவு அளித்துள்ளது. எத்திலின் கிளைகால் என்ற உயிருக்கு ஆபத்தான வேதிப்பொருள் கலந்திருப்பது கண்டறியப்பட்டதால் தடை விதிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. காசா அமைதி வாரியத்தில் உலக வங்கி தலைவர் அஜய் பங்கா, அமெரிக்க வெளியுறவு செயலாளர் ரூபியோ ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். இஸ்ரேல் காசா இடையே தற்காலிக போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டிருந்தாலும் காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல்கள் நீடிக்கின்றன. இருப்பினும் போருக்கு பின் காசாவை நிர்வகிப்பதற்காக காசா அமைதி வாரியம் உருவாக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அண்மையில் தெரிவித்திருந்தார். இந்த வாரியத்தின் தலைவராக ட்ரம்ப் செயல்பட உள்ளார். காசாவில் மறுகட்டமைப்பு பணிகள், நிதி மேலாண்மை உள்ளிட்ட நிர்வாக பணிகளை மேற்கொள்வதே வாரியத்தின் முக்கிய கடமை. இந்த வாரியத்தின் நிர்வாக குழுவில் இடம்பெற்றுள்ள ஏழு உறுப்பினர்களின் பட்டியலை வெள்ளை மாளிகை வெளியிட்டது. அதன்படி காசா அமைதி வாரியத்தில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவரும் உலக வங்கி தலைவருமான அஜய் பங்கா, அமெரிக்க வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ரூபியோ, மத்திய கிழக்கிற்கான அமெரிக்க சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப், டிரம்பின் மருமகன் ஜாரெட் குஷ்னர் உள்ளிட்டோர் இடம்பெற்றுள்ளனர். இந்தியாவின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழாவினை முன்னிட்டு சென்னை சர்வதேச விமான நிலையத்தில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. இன்று முதல் இந்த சிறப்பு பாதுகாப்பு நடைமுறைகள் அமலுக்கு வந்துள்ளன. அதன்படி விமான நிலையத்தின் வெளிப்பகுதி முதல் விமானங்கள் நிற்கும் பகுதி வரை ஐந்தடுக்கு பாதுகாப்பு முறை இன்று முதல் அமல்படுத்தப்பட்டுள்ளது. இது வரும் ஜனவரி முப்பதாம் தேதி நள்ளிரவு வரை தொடரும். குடியரசு தினத்திற்கு முந்தைய தினங்களான ஜனவரி இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து மற்றும் ஜனவரி இருபத்தி ஆறு ஆகிய மூன்று நாட்களில் பாதுகாப்பு மேலும் தீவிரப்படுத்தப்பட்டு ஏழு அடுக்கு பாதுகாப்பாக உயர்த்தப்படும். பாதுகாப்பு சோதனைகள் அதிகரிக்கப்பட்டுள்ளதால் பயணிகள் சிரமத்தை தவிர்க்க முன்னதாகவே விமான நிலையம் வர அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். சென்னை கடற்கரை தாம்பரம் வழித்தடத்தில் ஞாயிற்றுக்கிழமைகளில் இயக்கப்படும் இரண்டு ஏசி மின்சார ரயில் சேவையின் நேரம் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இந்த மாற்றம் இன்று முதல் நடைமுறைக்கு வருகிறது. தாம்பரத்திலிருந்து மதியம் இரண்டு இருபத்தைந்து மணிக்கு ஏசி மின்சார ரயில் புறப்பட்டு மதியம் மூன்று இருபது மணிக்கு கடற்கரை வந்தடையும். மறுமார்க்கமாக சென்னை கடற்கரையிலிருந்து மாலை மூன்று ஐம்பத்தி இரண்டு மணிக்கு ஏசி மின்சார ரயில் புறப்பட்டு மாலை நான்கு நாற்பத்தி ஏழு மணிக்கு தாம்பரம் சென்றடையும் என்றும் கூறப்பட்டுள்ளது. தில்லியில் குடியரசுத் தலைவர் மாளிகையை முன்பதிவு அடிப்படையில் பார்வையிட பொதுமக்களுக்கு அனுமதி வழங்கப்படுகிறது. இந்நிலையில் குடியரசு தின விழா இருபத்தாறாம் தேதி நடைபெறவுள்ளதால் பொதுமக்கள் பார்வைக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பில் குடியரசு தின விழா அணிவகுப்பு மற்றும் வீரர்கள் பாசறை திரும்பும் விழா போன்றவை காரணமாக குடியரசுத் தலைவர் மாளிகையை பொதுமக்கள் பார்வையிட வரும் இருபத்தோராம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை அனுமதி இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடியரசு தினத்தை முன்னிட்டு கர்தவ்யா பாதையில் ராணுவ அணிவகுப்பு நடைபெறவுள்ளது.
சிரியாவில் அமெரிக்க படைகள் நடத்திய திடீர் தாக்குதலில் ஐ எஸ் ஐ எஸ் பயங்கரவாத இயக்கத்துடன் தொடர்பில் இருந்த அல்கொய்தா முக்கிய தலைவன் கொல்லப்பட்டான். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பரில் சிரியாவின் பால்மைரா நகரில் I S பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் அமெரிக்க பாதுகாப்பு படை வீரர்கள் இரண்டு பேரும் மொழிபெயர்ப்பாளர் ஒருவரும் கொல்லப்பட்டனர். இதற்கு பதிலடி தரும் விதத்தில் சிரியா மீது அமெரிக்கா தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இந்நிலையில் வடகிழக்கு சிரியாவில் அமெரிக்கா அதிரடியாக தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் ஐ எஸ் ஐ எஸ் பயங்கரவாத இயக்கத்துடன் நேரடியாக தொடர்பு வைத்திருந்த அல்கொய்தா துணைத் தலைவன் பிலால் ஹசன் அல் ஜாசிம் என்பவர் கொல்லப்பட்டதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. அமெரிக்காவின் மத்திய படைகள் இந்த தாக்குதலை அரங்கேற்றியதாகவும் கொல்லப்பட்டவன் கடந்த மாதம் அமெரிக்க படை வீரர்களை கொன்ற சம்பவத்தில் தொடர்புடையவன் என்றும் பாதுகாப்பு படையின் கமாண்டர் பிராட் கூப்பர் தெரிவித்துள்ளார். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் தை அமாவாசையை முன்னிட்டு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தங்களது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தனர். தொடர்ந்து அக்னி தீர்த்தத்தில் நீராடி தங்களது முன்னோர்களுக்கு பிண்டம் வைத்து தர்ப்பணம் செய்தனர். பிறகு ராமநாத சுவாமி கோவிலில் உள்ள இருபத்தி இரண்டு புண்ணிய தீர்த்தங்களில் நீராடி ராமநாத சுவாமி மற்றும் பர்வதவர்த்தினி அம்பாளை நீண்ட வரிசையில் காத்திருந்து தரிசனம் செய்தனர். பல்லாயிரக்கணக்கான மக்கள் ராமேஸ்வரத்திற்கு வருகை தந்ததை முன்னிட்டு பாதுகாப்பு பணியில் ஏராளமான காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். போக்குவரத்து துறையின் சார்பில் ராமேஸ்வரத்திலிருந்து பல்வேறு நகரங்களுக்கு சிறப்பு பேருந்து இயக்கப்பட்டது.